ஐயா அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவா. தச்சூர் கிராமம், ஆரணி வட்டம். முத முதல்ல நம்மாழ்வார் ஐயாவை பூந்தமல்லி நூலகத்தில் தான் சந்திக்கிறேன். எப்படின்னா மாத இதழ்கள் வழியாக அவரோட கட்டுரைகள்லாம் வாசிப்பேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பத்து அந்த காலகட்டத்தில். அப்போல்லாம் நம்ம க தாத்தா வழியாக தாத்தா கிட்ட தான் வேளாண்மையை நம்ம பார்த்து கற்றுக்கிட்டு வரோம். தாத்தாவுக்கு பொணம் அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் கூட ஹெல்ப் பண்ணுறது, நாற்று வளர்றது, அவங்களா கூட போய் வண்டை வெட்டுறது, இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து பழகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் காலகட்டத்தில் உர விவசாயத்தை நாமளே பண்ணுறோம். அப்போது இந்த நம்ம அக்ரிகளை போயிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து, நம்ம பிகாம் படிச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால அக்ரிகிட்ட போய் சொல்லி மருந்து வாங்கிட்டு வந்து அதெல்லாம் அருமையாக பண்ணுறது. ஒரு ஏக்கரில் நாற்பத்தொம்போது மூட்டை நெல் விளைஞ்சுது. எல்லாரும் என்னை வந்து பார்க்குறாங்க, என்னோட நெல் நல்லா வெள்ளையாகுதுன்றதுனால. அந்த அரிசியை சாப்பிடவே முடியல. அந்த பச்சரிசியை குத்தி சமைச்சு சாப்பிட்றோம், அது எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. அதோட அந்த உர விவசாயத்தை நிறுத்துறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இயற்கை வேளாண்மையை ஒரு ஐம்பது ஐம்பது சென்டில் பூங்காரும் குள்ளங்காரும் நடவு செய்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மாழ்வார் ஐயா கூட பயணித்த ராசவேந்தன்னு சொல்லிட்டு செய்யாறுல இருக்காங்க, சபர்மதி ஆசிரமம்னு. அவங்க கிட்ட ஒரு ரெண்டு நாள் பயிற்சி. இந்த பயிற்சிக்கு என்னோட நண்பர் ராஜேஷ்னு ஒருத்தர், அவரோட சேர்ந்து தான் இப்போ நம்ம இந்த இயற்கை வேளாண்மையை முன்னெடுத்துட்டு இருக்கோம். அவர் தான் என்னை அனுப்புறாரு. நான் போய் அங்கே பயிற்சி எடுத்து விருப்பத்தின் அடிப்படையில் இருவரும் ஒன்றா இணையிறோம், அங்கே போய் பயிற்சி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து தான் இந்த குள்ளங்கார் பூங்கால் ரெண்டு விதை நெல் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து நடவு செஞ்சு எதுவுமே உரம்லாம் போடாமல் ரெட் சாயில் மண்ணில் பண்ணுறோம். ஐந்து ஐந்து மூட்டை நெல் வந்தது. நாங்களே அவிச்சு நாங்களே அரு அரைச்சி அதை அரிசியாக பயன்படுத்துகிறோம். இப்படி அப்படியே ஒரு ஒரு படிநிலையாக போகும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐந்து ஏக்கர் விளை நிலங்களை விளை நிலத்தை ஓதல்வாடி பஞ்சாயத்தில் வாங்குறோம். மணங்கால் பூமி ஆத்துவரமே. அதில் இப்போ இயற்கை வேளாண்மை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மூணு ஏக்கர் அளவில் கிச்சிலி சம்பாவும், ஒரு ஏக்கர் அளவு ஒரு எழுபது சென்ட் அளவில் சீரக சம்பாவும் நடவு செஞ்சு அறுவடை ஸ்டேஜில் இருக்கு. ஆணிக்காரில் பூங்கா கருங்குருவையும் பூங்காரும் ரெண்டு ஏக்கர் பண்ணியிருந்தோம், ஒரு ஒரு ஏக்கர். அது அது அரிசியாக மா மாற்றி வீட்டில் விற்பனைக்கு வச்சுட்டு இருக்கோம். இப்படி இந்த படிநிலையாக தான் நம்ம இயற்கை வேளாண்மைக்கு வந்திருக்கிறோம். இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம திருத்துறைப்பூண்டியில் நடந்த நெல் தேசிய நெல் திருவிழாவில் கலந்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த பாரம்ப இவர் நம்ம நெல் ராமன் ஐயாவை நேரில் பார்க்க முடிஞ்சது. அவர்கிட்ட இருந்து அந்த புத்தகம் வாங்கினோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனாவுக்கு முன்னாடி இங்கே மீனாட்சி சுந்தரம் ஐயா பண்ணைக்கு நான் வரேன், அந்த கூட்டம் நடக்குதுன்னு சொல்லிட்டு மொத மொத நம்ம இங்கே வரோம். எங்கள் மாமா இருக்காங்க, அவங்க மூலமாக அங்கே வரோம். அப்போ நான் கூட்டம் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க, நான் வெளியே நின்றுட்டு இருக்கேன். அப்போ வெங்கடாச்சலம் ஐயாலாம் இருக்காங்க. ஐயாலாம் அப்போ எனக்கு பழக்கம் பேசுனது கூட இல்லை. அப்படியே வெளியே நின்று கொஞ்ச நேரம் கவனிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏதோ பேசுறாங்க, நமக்கு ஒன்றும் புரியலன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொரோனா வந்துடுச்சு, பிரேக் ஆயிடுச்சு. கொரோனா முடிஞ்ச பிற்பாடு மறுபடியும் கூட்டம் தொடங்குது. அதுக்கப்புறமா தான் ஐயா இங்கே கூட்டத்துக்கு வரேன். அதுக்கப்புறம் ஐயா கூட எல்லாம் பழக்கம் ஏற்படுது.
நிறைய விஷயங்களை நாம புரிதல் இல்லாமலாம் இருந்திருக்கிறோம். இந்த நம்ம பாரம்பரிய விதைகள் மையத்துக்கு வந்த பிறகுதான் ரொம்ப மேம்பட்டிருக்கோம். என்னோட நீ படிநிலை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப மேம்பட்டிருக்கோம். ஒரு ஒரு வார்த்தையில சொல்லணும்னா இப்போ நான் பிஹெச்டி வாங்க போறேன்னு எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. இப்போ என் நான் வந்து பல சிக்கல்களை எதிர்நோக்கிக்கிட்டுலாம் இருக்கேன். அந்த ரெண்டாயிரத்தி ப பதினேழுலேருந்து பல சிக்கல்களை எதிர்நோக்கி இருக்கிறேன். அதுக்கெல்லாம் நானே தீர்வை உருவாக்கிக்கிட்டேன். இந்த முறை நான் எல்லாருக்கும் முன்னாடி ப்ராப்பராக நடவு போட்டிருக்கேன். என்னை எல்லாரும் வியந்து பார்க்குறாங்க, இவன் எல்லா சிக்கலும் மாட்டிக்குவான், இந்த முறை ப்ராப்பராக பண்ணியிருக்கானேன்னு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் பாரம்பரிய விதைகள் மையம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஐயாவோட தூண்டுதல் வந்து மிகப்பெரியது. ஒரு நாள் நான் ஓதர்வாடி நிலத்துக்கு போகிறேன். போன வருஷம் தக்கப்பூண்டு சனப்பை விதைச்சி மடைக்கு ஊதி நடவு போட்டிருந்தோம். இந்த வருஷமும் அதை செய்யலான்னு போகிறேன். ஐயா ஃபோன் வருது, என்ன சிவா எங்கே இருக்கீங்கன்னாரு. இது மாதிரி இங்கே இருக்கேன் ஐயா, தக்கப்பூண்டு ச அதெல்லாம் வேணாம் சிவா, அதெல்லாம் பண்ணாதீங்கன்னாரு. உடனே நான் அதை முடிவு எடுத்துட்டேன், பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம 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 அறிவு சிற்றறிவாக இருக்கும்போது இன்னொரு பேரறிவு நமக்கு இயல்பாக கிடைக்கும் போது இது பெரிய விஷயமா இருக்குது. இது இந்த இந்த அறிவு இங்கே நம்ம பாரம்பரிய விதை மையத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஐயாவை வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா இன்னொரு நம்மாழ்வார் ஐயா ஐயாவா தான் நான் நான் மனசுல நினைக்கிறேன். இன்னொரு ம நம்மாழ்வார் ஐயாவா தான் நான் நினைக்கிறேன். நாம இயற்கையை நேசிக்க நேசிக்க இயற்கை நம்மளை பாதுகாக்குது. ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடி நான் கழனிக்கு போயின்னு இருக்கேன், கால் இடருது. அந்த வரப்புல எத்தனையோ வாட்டி போறேன், ஒரு கல் இருக்குது. அந்த கல் மேலே இது வரைக்கும் என் கால் பட்டதே இல்லை. அன்னைக்கு கால் இடருது. நான் ஒரு முப்பது செகண்ட் வந்து ஸ்லோவாகிறேன், தாமதப்படுத்துறேன் கழனிக்கு போகிறத. அதுக்கப்புறம் அந்த முப்பது செகண்ட் தாமதம் ஆகி போகிறேன், ஒரு பெரிய பாம்பு கிராஸ் பண்ணுது. அது முப்பது செகண்ட் நான் அந்த முப்பது செகண்ட் முன்னாடி போயிருந்தேன்னா அந்த பாம்பு நானும் ஒன்றை பார்த்துருப்போம். கிராஸ் பண்ணுது. அப்போதான் நினைச்சேன் இயற்கை நம்மளை பாதுகாக்குதுன்னு. அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இப்போ எனக்கு எனக்குள்ள இருக்கிற உணர்வு என்ன ஓட்டம்லாம் என்னன்னா, இப்போ நம்மாழ்வார் ஐயா, நெல்ஜாயரமன் ஐயா, இப்போ இருக்கிற முன்னோடிகள் ஐயாலாம் வந்து எவ்வளோ கருத்துக்களை சொல்றாங்க, நிறைய தகவல் கொட்டி கிடக்குது. நிறைய நிறைய இளைஞர்கள் கல்வி அறிவு இருக்குது, எழுத்தறிவு இருக்குது. இதெல்லாம் எழுத்தறிவு இல்லைன்னா கூட காதால கேட்டுட்டு கூட விவசாய முறைகள் வேற, நம்ம இயற்கை விவசாய முறைகள் மாறலாம். மாற மாட்டேன்றாங்க. அவங்க துன்பத்திலேயே இருக்கிறாங்க, அந்த துன்பத்துக்கு தீர்வு உருவாக்க மாட்டேன்றாங்க. இதெல்லாம் மாத்தணும்னு தான் எனக்குள்ள எண்ணம் ஓடுது. அதை எப்படி செய்யணும்னு தான் தெரியல.
கேளாத, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், அவங்க
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால நாம இன்னும் வலுவா சேர்ந்து செயல்படணும்னு தோணுது.
ஏய், தேவை உனக்கு விவசாயம் தானே தேவை.
நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஆஹ் அதனால நம்ம வந்து என்னன்னா, இப்போ நிறைய ஐயா தான் முதல்ல எனக்கு நான் வந்து மதிப்பு கூட்டு சந்தைப்படுத்துறதுக்குலாம் நான் ஆர்வமே இல்லை. ஐயா தான் ஒரு முறை இங்கே பாய் ஒருத்தர் மாப்பிள்ளை சம்பா நெல்லை விளை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு அவியா என்கிட்ட கொடுத்தாங்க, வாங்க சொன்னாங்க. அந்த நெல்லை கொண்டு போய் பணம்லாம் கொடுக்கல, நெல் எடுத்துன்னு போயிட்டு பாயில் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அரிசியாக மாற்றி விற்பனை பண்ணி அதுக்கப்புறம் தான் பணம் கொடுத்தேன். ஐயா அதை பார்த்துட்டு அதில் நம்ம நானும் அம்மாவும் சேர்ந்து அதை சரி செஞ்சுருக்கிறோம். அதை ப்ராப்பராக அந்த தயார் பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்புறம் ஐயா வந்து ஒரு நெல் மணிச்சம்பான்னு ஒரு நெல் கொடுத்தாங்க, அதையும் நம்ம நடவு செஞ்சு அதை ப அறுவடை பண்ணோம். இந்த மாதிரி இது வரைக்கும் நான் ஒரு பதினோரு நெல் ரகங்களை பயிர் செஞ்சு அனுபவப்பட்டிருக்கேன். அரிசியில மிகச்சிறப்பாக மதிப்பு கூட்டக்கூடிய அந்த கண்காணிப்பு பணியை நான் செம்மனே செஞ்சுட்டு இருக்கேன். மனம் ரொம்ப நிறைவா இருக்கு. எங்க வீட்டுல பதினைந்துக்கு முன்னாடிலாம் வந்து கால்நடைகளுக்கு எங்க அப்பா வந்து உருட்டு தீவனமும் மாட்டுக்கு அரிசி கஞ்சியும் கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டேன். மாட்டுக்கு உருட்டு தீவனமும் அரிசி கஞ்சியும் கொடுத்தேன்னா நான் உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், வைக்கோல் கூட எடுத்துன்னு வந்து போட மாட்டேன்ட்டேன். அதில் இருந்து அவங்களாம் அதெல்லாம் நிறுத்தினாங்க. அது வரைக்கும் வந்து மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு என்ன ஆகும்னா ஜுரம்லாம் வரும், அப்பப்போ ஊசி போட்டுட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதெல்லாம் ஸ்டாப் பண்ண பிற்பாடு இப்போ மாட்டுங்களுக்கு ஊசி போடுறதே இல்லை. அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இறந்தாங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு இன்னும் ஒரு நாளும் எந்த கால்நடைகளுக்கும் நான் ஊசி போட்டதில்லை. அதுக்கு நான் கொடுக்குறது புல், வைக்கோல், தவிடு. அதிகபட்சம் வீட்டில் நான் அம் நானும் அம்மா தான் இப்போ சமைக்கிற சாப்பாடு கொஞ்சம் மீஞ்சா அதை கஞ்சி கொடுப்போம், அவ்வளோதான். அரிசி கஞ்சியை கனி ஊட்டி கொடுப்போம், புண்ணாக்கு கஞ்சி புண்ணாக்கு கரைச்சி கொடுப்போம், இவ்வளோதான். மாடு அருமையாக வளருது. அது இத்தனைக்கும் வந்து ஹைபிரிட் பசு தான், ஜெர்சி பசுவும் ஹெச்எப் கிராஸும் நாட்டு பஸ்ஸில் கிராஸ் ஆனது. அது எங்கள் குழந்தை மாதிரியே இருக்குது எங்களோட. நான் நான் போய் நின்னுன்னா அதுங்க என்னோட பேசுகிற மாதிரியே தான் இருக்கும், அதுங்களோட உணர்வை புரிஞ்சிக்கிற மாதிரியே தான் இருக்கும். இந்த மாதிரியான நேரடி அனுபவங்களை நம்ம உள்வாங்கிட்ட பிறகு இதுதான், இதுவே போதும் இந்த வாழ்க்கையே அப்படின்னு தோணுது. இதுக்கப்புறம் வேற ஒண்ணுமே வேண்டாம் நமக்கு அப்படின்னு தான் தோணுது. கொடுக்குறோம், ஏதோ ஒன்று செய்ய போறோம். அந்த இருபது சென்ட்டை காய்கறிக்காகவும் சில பழமரங்கள், பப்பாளி, வாழை அந்த மாதிரி பழமரங்களுக்காகவும் மாற்றுன்ற முடிவுல உறுதியா இருக்கிறேன்.
ஐயா இங்க பாருங்க.
இது என்னோட இயற்கை இயற்கை வேளாண்மை பயண அனுபவம். இதுல எனக்கு இன்னொன்று என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐயா இறந்தப்போ மிகப்பெரிய வருத்தம். டிவியை பார்த்துட்டு வீட்டு உள்ள ஒரு மணி நேரம் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன் நம்மாழ்வார் ஐயா இறந்த பிறகு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, எனக்கும் கருணாண்ணனுக்கும் ஐயா தான் கொடுத்தாங்க அந்த வாய்ப்பு. திருச்சி போனோம் ஒரு கூட்டத்துக்காக. அப்படியே போய் நம்மாழ்வார் ஐயா நைட்டு அங்கே நம்மாழ்வார் வானகத்துக்கு போயிட்டு ஐயாவோட சமாதி அந்த அஞ்சலி செலுத்திட்டு மலரஞ்சலி செலுத்திட்டு நானும் கருணாண்ணனும் வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. எல்லாரோட நட்பு இதெல்லாம் வந்து எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த பெரிய உறவு, இந்த பெரிய நட்பு, இந்த இயற்கை வேளாண்மை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கு. நெடுமாறன் ஐயாவோட நட்புலாம் கிடைச்சதுக்கு, வெற்றிமாறன் ஐயாவோட நட்புலாம் கிடைச்சதுக்கு காரணம் இந்த இயற்கை வேளாண்மை தான். சந்திரசேகர் ஐயாவெல்லாம் நான் ரொம்ப பெரிய இதுவா பாக்குறேன். இன்னொரு நம்மாழ்வாருன்னு சின்ன நம்மாழ்வாருன்னு நான் நினைக்கிறேன். காரணம் காரணம் என்னன்னா நிறைய விதைகள்லாம் பாதுகாக்கிறாரு. அப்புறம் அடுத்த வருஷத்துல இருந்து தான் அவர்கிட்ட இருந்து விதையெல்லாம் சுட்டுன்னு வரணும். கார்த்திலாம் ரொம்ப அருமையா நெல் விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ முந்நூறு நெல் பண்றாங்கன்னும் போது நமக்கே ஒரு இதுவா இருக்கு. ஒடிசா பயணம் ஐயாவோட தலைமையில நாங்க போய் வந்தோம். அதெல்லாம் உண்மையா பெரும் நிகழ்வா இருக்குது. ஒடிசா போனோம், குஜராத் போனோம். ஒரு பெரிய அனுபவம் வாழ்க்கையில. இது ஒரு பெரும் மகிழ்ச்சியா இருக்குது. எந்த சந்தோஷமும் இல்லைனாலும் இப்படியே சந்தோஷமா வாழணும். அரிசியில தற்சார்பா இருக்கிறோம், அரிசியில தற்சார்பா இருக்கிறோம். இப்போ எங்க வீட்டுல நான் வந்து ஒரு படி அரிசி கூட போய் வெளியே வாங்குறது இல்லை. எங்க வீட்டுல நிறைய அரிசி அரிசி இருக்கு, என்னால சாப்பிட முடியல. அது அது வந்து எங்க அம்மா சமைக்கிற சோறு ஒரு புடி தான் சாப்பிடுவோம், மீதி சாப்பிட்றது இல்லை. உன் சோறு ஆகிறதே வேஸ்ட்டுன்றாங்க. அரிசியில தற்சார்பாயிட்டோம். இன்னும் காய்கறி மற்ற பழ வகைகள்ல தற்சார்பாகணும். பிரியா மேடம் ஒரு முறை விதை கொடுக்கும்போது அடுத்த முறைலாம் என்னது விதை வாய் போடுறவங்க கொடுங்கனாங்க. வாய் மொழி வச்சு அப்படியே விதைக்குது. ஒண்ணுமே ஒண்ணும் பண்ணாம இருக்கேன். வேலூர்ல வாங்கின விதை. அவங்க சொன்ன மாதிரி நான் மேல ஒரு தொட்டியில மரங்களை வச்சு வளர்த்து அதுக்கு தண்ணி ஊத்தாமலாம் வேடிக்கை பார்த்துருக்கிறேன். அப்புறம் போய் தண்ணி ஊற்றுவோம், இலை அழகா பச்சை பச்சுன்னு வரும். இந்த மாதிரி சில டெஸ்ட்லாம் பண்ணிட்டு. நன்றி ஐயா.